ஐயா வணக்கம். வணக்கம். உங்க பேர் என்ன?
சுப்ராயன்.
சுப்ராயன்.
ஆ.
நான் வந்து ஒரு 96 97 வருஷம்லாம் நாங்கள் மூலக்காடு மேல் சோழங்குப்பத்தில் படிச்சிருந்தோம்.
ஆமாம்.
அப்போ வந்து நீங்கள் வருவீங்க, எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வருவீங்க.
ஆமாம்.
வந்து வந்து சின்ன பசங்க, நாங்கள் சின்ன பசங்களா இருந்தாங்க இல்லையா? அப்போ வந்து இந்த மிமிக்ரி பண்ணுவீங்க, நாய் மாதிரி கோழி மாதிரி இந்த நாதஸ்வரம் வாசி மாதிரிலாம் பண்ணுவீங்க.
ஆ. ஆ ஆ ஆமாம். ஆ.
நான் உங்களை பார்த்து ஒரு 35 வருஷம் 30 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆ சரி.
ஸோ இன்னி தான் வந்து எங்கள் ஊர், உங்கள் ஊர் பக்கத்து ஊர் தான். உங்களை இன்னி தான் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் உங்களை பார்த்த உடனே எனக்கு உங்க கூட பேசணும் அப்படின்னு தோணுச்சு.
ஆ. ஆ.
சரி, இந்த மாதிரி ஒரு திறமையை வச்சுட்டு நீங்கள் இந்த ஊரில் இருக்கீங்கன்றதுக்காக ஒரு வீடியோ எடுக்கலாம், அது உங்கள் திறமையை வந்து மக்களுக்கு தெரியட்டும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன் இன்னைக்கு.
ஆ. ஆ சரி.
உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு பண்ண வரும்? உங்களுக்கு என்னென்ன மிமிக்ரி என்னென்ன மாதிரி பண்ணுவீங்க?
நாய்,
ஆ.
நாய், சின்ன நாய்க்குட்டி, டவுன் நாய், ஊர் நாய், அப்புறம் எனக்கு குதிரை கண்ணிக்கிட்டு, கைதை கற்றுட்டு, அப்புறம் குரங்கு கற்றுட்டு, அப்புறம் வந்து
ம். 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 ஆ. ம். ஆ ஆ. எல்லாம் நல்லா அந்த அனிமல்ஸ்லாம் கத்துற மாதிரி பண்ணுவீங்க.
ஆ.
எப்படி கத்துக்கிட்டீங்க இதெல்லாம்?
அதெல்லாம் ஞாபக சக்தியில் வந்தது.
ஞாபக சக்தி தானா வந்ததா?
ஆமாம்.
சரி, ஃபர்ஸ்ட்ல இருந்து ஏதாச்சும் ஒண்ணுல இருந்து ஆரம்பிங்களா?
ம். மயிறு மந்திரம் சொல்கிறேன்.
ஆ.
ஓம் தகவசந்தம்மத்தை நமः நமஸ்தே போட்டி நமஸ்தே நமஸ்தே அன்னை நவரகத்திரமித்தே சிவசுவராய நம ஓம் தாய நம சத்தியநாய நம நமகாய நம ஓம் நாய நம ஜோதிலட்சுமாய நம நம தரிங்கராய நம சிவசுவராய நம நமங்கரமை கங்கலட்சுமி நம பத்ரகாளி நமஸ்தே போற்றி நமத்தேஹி பால் முருகாய நம சம்மதாய நம ஆதீனாய நம அஸ்தீராய நம ஓம் தாய நம ஸ்ரீஹராய நம நமகாய நம கல்பனமிஷ்ட கல்பனி சாமரின் புகாய் நமஸ்தே நமஸ்தே போற்றி நமசூஜாக.
ஓ, இது வந்து இது என்னது ஐயர் மந்திரமா?
ஆமாம்.
கல்யாணத்துக்கு மந்திரமா அது?
ஆமாம். ஆ.
எப்படி இதெல்லாம் எப்படி நீங்க கேட்டு கேட்டு கத்துக்கிட்டீங்களா?
ஆமாம்.
ஓ, நல்லா பண்றீங்க.
சூப்பர், சூப்பராக பண்ணீங்க, சூப்பராக பண்ணீங்க. ஓகே, நல்லா பண்ணீங்க. இப்போ அனிமல்ஸ் மாதிரி.
பாரு.
ஆ.
என்ன பண்ணுறீங்க? நான் பொங்கல் தான் வச்சுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் பொங்கல் வச்சாச்சு. இப்போதான் பொங்கல் பொங்கிட்டு நம்ம தான் படிக்கணும். சரி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? இதோ இருக்கிறேங்க. ஆ, நீ
ஹலோ, எப்படி பொங்கல் போன எப்படி போச்சு?
ஆ ஆ ஓகேம்மா.
ஆ, அதான் நல்லா இருக்கிறாங்களா?
ஆ, நல்லா இருக்கிறேம்மா.
சரி, இதை நான் கேட்டேன்னு சொல்லு.
ம், சொல்கிறேன். உங்கள் வீட்டுக்காரம்மா சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க. இந்த மாதிரி ஒன்று கேட்டாங்க, அவனு கேளு.
சரி.
வந்து போன் வர மாதிரியா?
ம்.
ஆ, சரி, அனிமல்ஸ் மாதிரி, விலங்கு மாதிரி, நாய் மாதிரி கத்துங்க.
வேற யாரா கொலைக்குது?
ம்.
ஐய், கம்முனு கம். அது ஊர் நாய் தெரியுமா?
ம். நாய் வந்துச்சு. அது ஊர் நாயா?
ஆ,
குட்டி நாயே?
நாய்க்குட்டி.
ம் ம் ம்.
நாய்க்குட்டி.
ம் ம்.
ம் ம் ம்.
மே மே கல்லடி.
ம்.
மே. அப்புறம் இன்னொன்று
ம்.
செமட்டை.
ம்.
நாட்டு மாடு.
ம்.
நாட்டு மாடு.
ம்.
குருவி.
குருவி.
ஆ.
ம் ம் ம். கழுதை.
ம்.
ஆ ஆ ஆ. ஆ ஆ ஆ ஆ.
குதிரை. குரங்கு.
ஆ.
குரங்கு.
குரங்கு.
ம்.
ஆ ஆ ஆ. ம்.
நான் முட்டை விடுறது.
ம்.
சேவல்.
ம்.
அது.
ம்.
மாய் வர்றது.
மழை வர்றது தாழை. ஆ.
அது மாய் வர்றது.
ம் ம்.
எருமை இந்தம்மா.
ம்.
எருமை.
எருமை மாடு. ஆ ஆ.
அது.
ஆ.
முத்தங்க.
ஆ. இல்லை, மிருதங்கம் வாசிட்டீங்க. ம்.
அது வேற.
ம்.
அது மிருதங்கம். 6 மணி.
ம் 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 ம்.
அதாச்சா.
ம் ம் ம்.
கொய்யா சண்டை போடுறது.
நீ யாடி தண்ணி பிடிக்கிறது? நீ யாடி அந்த ஒன்று
நீ ஒன்று பிடிக்க தண்ணி சக்கால்ட்டி. நீ வந்து முன்ன முன்ன போச்சு தண்ணி பிடிக்க வேண்டாம். தண்ணி நீ என்ன அம்மா தொங்கினா வராத.
ஆமாடி, நான் தோணா தாண்டி.
இது மானக்கட்டமா
அப்படி வேணாங்க முடியாது. உன் போடல இல்லை, சுதல துணி இல்லை, உனக்கு என்ன நான் பங்காட்ட முடியாது. அப்படியே அவசரம்டி குச்சி பாண்டி.
பூச்சி மூணு தெரியாதா?
அதான் ரத்தம் வரும். சீனாதவள குறை கூடாது. ஆ பேச்சில் என்ன குறைவு? தண்ணி பூச்சி நான் பூச்சை ஊத்தால ஒப்பு முட்டால என் மனம் ஊற்றிடு வாயில.
நான் ஊற்றிக்கிறேன் ஊற்றிக்கிறேன். நான் கேட்டேன் உன்னை. அடி பாங்கட்ட மாட்டேன்.
அடி போடி, மானம் ஈனமான இல்லை ஜாதி.
அடி போய் ஏமான.
நீ நல்லா இருப்பியம்மா, என் மானம் கிட்டவா கொண்டு போடு போ.
இது குழாயடி சண்டையா? யார் மாதிரி பேச போறீங்க?
கலைஞர்.
கலைஞர் மாதிரி பேச போறீங்களா? பேசுங்க.
அமர் அவர்களே, எங்கள் அமர்ந்த திருகளே, நான் வந்து கர்நாடக நான் சண்டையில் வந்திருக்கிறேன். என் ஆறுமலை உதவி இருந்து வந்திருக்கிறேன். இந்த சார்பாக சட்டப்பள்ளி உறுப்பினர்களே அன்புக்குரிய என்று நன்றி என்று வரவைத்தார்கள். இந்த ஆன்மல முதல் என்று வரவைத்து இந்த வாழ்க்கையிலே முன்னேறும் நாடுகளை எல்லாம் வாழ்க்கையிலே முன்னேறுகள் வாழுங்கள் என்று சொல்லி தமிழ்நாடுகளுக்கு போக்குவரத்து கழகங்களை எங்களால் செய்து கொடுக்கிறேன் என்று அன்பந்த சிறப்பிக்கிற வேண்டிக் கொள்கிறேன். நாட்டு மக்கள் அனைவருக்கும் எல்லாம் விருவாயும் விருவாய் இனிமே வாழ்கள் இனிமே வாழ்த்துக்கள் என்று வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்புறம் வேற எம்ஆர் ராதா?
பாய். அலியோடு காந்தா, அலியோடு காந்தா, அலி காந்தா, ஏ அலியோடு காந்தா. ஏமராதா.
யாரு? எப்போ வந்தீங்க?
வேணாம், இப்போதான் மாமா.
சரி, சாப்பிடுங்களா?
இது சாப்பிட்டு வரணும். இப்போதான் வீட்டில் சாப்பிட்டு இப்போ தான் அடிமான வச்சேன். இப்போ தான் காலையில் வந்து சாப்பிட்ட உடனே எனக்கு இருக்கட்டும்மா, வர அளவு இருக்கட்டும்.
தண்ணி சாப்பிடுங்க.
சரி, தீனு.
நீங்க ரொம்ப நல்லா பண்ணீங்க, வாழ்த்துக்கள்.
ஆ ஆ ஆ ரைட்டு.
ரொம்ப நன்றி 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 நன்றி.